Hello friends, welcome to Zoology Talks. இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அனிமல் பற்றி தான். என்னன்னு கேட்குறீங்களா? டோல்ஸ். டோலா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஏதோ ஒரு வாத்தியம், இசைக்கருவி மாதிரி இருக்கே அப்படின்னு. இல்லை, இவை செந்நாய்கள், இந்தியன் வைல்ட் டாக்ஸ். ஆங்கிலத்தில் வந்து இந்தியன் வைல்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு வேறு சில பெயர்கள் கூட இருக்குது. விசிலிங் டாக், அதாவது சத்தமிடும் நாய், செந்நாய், மலை ஓநாய், அந்த மாதிரி வேறு சில பேர்கள்லையும் இதை அழைக்கிறாங்க. இதோட சயின்டிஃபிக் நேம் வந்து என்னென்னா குவான் அல்ஃபினஸ். இந்த செந்நாய்கள் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இருக்கக்கூடிய காட்டு பகுதியில் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு மாமிச உண்ணி விலங்கு. இது ஒரு பாலூட்டி தான். இது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். இது ஒரு நாய் அப்படின்றதுனால கேனிடே அப்படிங்கிற அந்த சிங்கப்பற்கள், கேனைன்ஸ் இருக்கக்கூடிய விலங்கின குழுவை சார்ந்தது. ஸோ இது நாய் இனம்தான். ஆனாலும் நாய்கள்லேருந்து சில விஷயங்களில் வேறுபடு. கீழ்தடையில் மோலார்ஸ் வந்து நாய்களுக்கு 3 இருக்கும், இவைகளுக்கு 2 தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருக்குது. நாய்களை போலவே இவைகளும் வந்து ஒரு சமூக விலங்கு தான். நல்ல சோஷியலாக இருக்கக்கூடிய அனிமல், குரூப்பாகவே எப்போவுமே செயல்படும். அதனால இந்த செந்நாய் கூட்டம்னு தான் நம்ம சொல்லுவோம். இவை வேட்டையாடுற விதமே ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது. இது நிறைய விலங்குகளை ஒரு குழுவாக செயல்பட்டு ரொம்ப திறமையாக தங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி அந்த பெரிய விலங்குகளை கூட வீழ்த்தக்கூடிய அளவுக்கு திறமை கொண்டது தான் இந்த செந்நாய் கூட்டம். திறமைன்றதை தாண்டி புத்திக்கூர்மை அதிகமாக இருந்தால் கூட வேட்டையாடுறதுல ரொம்ப ரொம்ப ஃபெரோஷியஸான ஒரு அனிமல், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக அதிவேகமாக செயல்படக்கூடிய அனிமல். ரொம்ப இவை வந்து பேசிக்காக அத்லெட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக ஓடும். ஒரு தாவறதா இருக்கட்டும், தண்ணியில் நீந்துறதா இருக்கட்டும், போய் ஒரு அனிமலை அட்டாக் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பெஸ்ட்டாக இருக்கிறதுனால வந்து இவைகளை விட பல மடங்கு பெரிய விலங்குகளை கூட இந்த செந்நாய் கூட்டங்களால் ரொம்ப எளிதாக வந்து வீழ்த்தி உணவாக்கிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செந்நாய்கள் இயல்புலேயே நாய் போன்ற தோற்றம் இருந்தாலும் வால் வந்து பார்க்கறதுக்கு, வாலும் அதோட கால்களும் பார்க்கறதுக்கு ஒரு ஓநாய் மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. ஏற்கனவே நம்ம பேரை திருப்பி திருப்பி சொல்கிறது மூலமாகவே தெரியும், இதோட அந்த உடம்போட நிறம் வந்து செம்மை நிறமாக இருக்குது. அதனால தான் இதை நம்ம செந்நாய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கூட்டமாக செயல்படுது அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? கிட்டத்தட்ட ஒரு கூட்டத்தில் வந்து 5லேருந்து 12 செந்நாய்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் இதை வந்து பேக் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே அந்த பேக்ஸாக தான் இதை அட்டாக் பண்ணும். அது ஒரு வித்தியாசமான ஒரு சவுண்டை ஏற்படுத்தி தான் அந்த குழுவில் இருக்க மெம்பர்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணுது. அதனால கூட இதை வந்து விசிலிங் டாக், சத்தமிடும் நாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விசிலிங் சவுண்டு தான் அதோட முக்கியமான கம்யூனிகேஷன். இதுவும் ஒரு டெரிட்டோரியல் அனிமல். டெரிட்டோரியல் அப்படின்னா குறிப்பிட்ட இடத்தை வந்து தனதாக்கி கொண்டு அதில் வாழக்கூடியதை வந்து டெரிட்டோரியல் அப்படின்னு சொல்லுவோம். குழுவாக செயல்படும் போது அதை நம்ம பேக் அப்படின்னு. முக்கால்வாசி நேரம் அது குழுக்களாக தான் செயல்படுது. இந்த குழுவில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, எப்படி ராஜா ராணி இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே வந்து மக்கள் இருப்பாங்க, அந்த அரசனும் அரசியும் அந்த மக்களை ஆட்சி செய்வாங்க இல்லைங்களா? அதே போலவே இந்த குழுவுலையும் ஒரு முதன்மையான ஜோடி இருக்குது. ஆண் மற்றும் பெண் சென்னாய் இருக்குது. அவைகளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படுது. அவைகள் தான் இந்த கூட்டத்தை வழிநடத்தியும் செல்லுது. அந்த முதன்மையான ஜோடியோட குட்டிகளை பராமரிக்கிற வேலையை மீதி இருக்கிற அந்த செந்நாய்கள் வந்து பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல இந்த முதன்மை ஜோடி, அப்புறம் அதோட குட்டிகள், அப்புறம் மிச்சம் இருக்கிற செந்நாய்கள் தான் வருது. இவன் முழுமையாக வந்து அந்த கூட்டமாக இயங்குது. சில சமயம் மிகப்பெரிய இரையை வேட்டையாடும் போது அந்த குழுவில் இருக்கிற அந்த செந்நாய்களோட எண்ணிக்கை போதாத சமயத்தில் இன்னொரு ஒரு குழுவும் கூட ஒன்றா வந்து இணைஞ்சிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை சூப்பர் பேக் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 30 செந்நாய்கள் கொண்ட கூட்டம் கூட ஒன்றா சேர்ந்து ஒரு இரையை வந்து தாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால்தான் தன்னை விட ரொம்ப ரொம்ப பெரிய மிருகங்களை கூட ரொம்ப எளிதாக வந்து வேட்டையாட முடியுது. இதோட உடல் அமைப்பை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நாய் மாதிரி இருக்குது, சில சமயம் ஓநாய் மாதிரி இருக்குது. இதோட நீளம் பார்த்திங்கன்னா 70லேருந்து 100 சென்டிமீட்டர் நீளம் இருக்குது. வாழ்நாள் பார்த்தோம்னா 10லேருந்து 12 வருஷம் வரைக்கும் உயிர் வாழக்கூடிய ஒரு விலங்கு. ஒரு முறையில் கிட்டத்தட்ட 12 குட்டிகள் வரையும் ஒரு பெண் செந்நாயால் ஈன முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செந்நாய்கள் வந்து நம்ம சுற்றுச்சூழலை சமநிலையில் வச்சுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது என்ன அப்படின்னா, மிதமிஞ்சி இருக்கக்கூடிய மற்ற இரைகளை வந்து இதை தாக்கி உணவாக்கிக்குது. அந்த இரைகளை உணவாக்கிக்கும் போது சில சமயம் வந்து இதுக்கு ஈஸியாக நோய்களும் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது நம்ம காட்டுக்குள்ளே நம்ம விலங்குகளை மேய்ச்சலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லைங்களா, அந்த விலங்குகள்கிட்ட இருந்து கூட சில சமயம் இந்த நாய்களுக்கு தொற்று நோய் வந்துடுது. ரொம்ப எளிமையாக ரேபிஸ் போன்ற தொற்று நோய்கள்லாம் இதுக்கு டிஸ்டம்பர், ரேபிஸ் எல்லாம் ஈஸியாக வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சில சமயம் வந்து இதை வந்து மனிதர்கள் வந்து வேட்டையாடுறாங்க. சிங்கம், புலி இவைகள்லாம் கூட செந்நாய்களை வந்து உணவாக்கி கொள்ளுது. அது போக இவைகளோட உணவான சின்ன சின்ன பாலூட்டி விலங்குகள் இல்லாமல் போகிறது கூட இவைகளோட எண்ணிக்கை அருகி வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க. இதோட உணவுகள் குறைய குறைய இந்த செந்நாய் கூட்டமோட எண்ணிக்கையும் அருகி வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதர்கள் காட்டுக்குள்ளே மேய்ச்சலுக்கு ஆடு மாடு எடுத்துகிட்டு போகும்போது அந்த ஆடு மாடுகளை இது தாக்கிடுறதுனால அதனால பாதிப்புக்கு உள்ளாகிற மனிதர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சில சமயம் வந்து விஷம் வச்சு கூட இந்த செந்நாய்களை வந்து கொன்றுறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல காரணங்களால் வாழ்கிறதுக்கு இடம் வந்து சரியாக அமையாமல், உணவு பற்றாக்குறை, மனிதர்களாக தாக்கப்படுறது, வேட்டையாடப்படுறது, பாய்சன் வச்சு கொல்லப்படுறது, இதனால் இந்த செந்நாய்களோட கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. செந்நாய்களாக இருந்தாலும் சரி, புலியாக இருந்தாலும் சரி, சிங்கமாக இருந்தாலும் சரி, பாம்பினமாக இருந்தாலும் சரி, எல்லா விலங்குகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் இந்த உலகத்தில் மனிதர்களை போலவே சமமான முக்கியமான பங்கு இருக்குது. இவைகள் தான் இந்த சுற்றுச்சூழலை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்குது எல்லா விலங்குகளும் சேர்ந்து. ஸோ அதில் எந்த விலங்கு அழிக்கப்பட்டாலும், எந்த விலங்கோட எண்ணிக்கை குறைஞ்சாலும் அதோட விளைவாக, அதோட பின் விளைவாக மற்ற விலங்குகளோ மற்ற தாவரங்களோ இல்லை அந்த உணவுச் சங்கிலியில் மாற்றமோ நிகழ்ந்து நமக்கு இல்லை அந்த சுற்றுச்சூழல் சமநிலை பாதிக்கிறதுல பங்கு வகிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இது வந்து நம்ம கொடூரமான விலங்கு இல்லை நம்ம ஆசைக்காக வேட்டையாடுறோம், கறியோட டேஸ்ட்டுக்காக வந்து சாப்பிட்றோம் அப்படிங்கிறது, இல்லை நம்மளோட விலங்குகளை அதை அடித்து சாப்பிட்ருச்சுன்னு கொன்றுறோம் அப்படிங்கிறதுனால யாருக்கு பாதிப்பு அப்படின்னா நமக்கு தான். ஸோ இன்றைக்கி செந்நாய் பற்றி, அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் பற்றியும் லைட்டாக பார்த்தோம். ஸோ இதே போல் இன்னும் வர வீடியோஸில் வேறு சில விலங்குகளை பற்றி நாம் பார்க்கலாம். இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா please subscribe to Zoology Talks. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது அனிமல் பற்றி வீடியோ போடணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் வந்து சப்ஜெக்ட் வீடியோஸும் இருக்குது. ஸோ உங்களோட ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயும் இந்த லிங்க்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.